ஒரு கலை என்ன பண்ணுதுன்னா ரொம்ப எளிதாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குது. காந்தி பொய் சொல்லக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்டார், வாழ்நாள் பூரா கடைப்பிடிச்சார், உண்மையே பேசணும்னு. அதுக்கு கலை காரணமாக இருந்தது. கலைக்கு எது காரணமாக இருந்தது? இலக்கியம் தானே. அந்த ஹரிச்சந்திரன் கதையை அந்த காலத்திலேருந்து சொல்லிக்கிட்டே வந்தது தான் அந்த இலக்கியம் இப்படி ஆனது. இப்போ பெண்ணினுடைய பெருமையை பற்றி நாம் 1000 பேசுகிறோம், ஏராளமாக பேசுகிறோம். பெண்ணின் பெருந்தக்க யாவுல அப்படிலாம் பேசுகிறோம், கற்பு வேணுங்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். இதுக்கு என்ன மூலமாக ஒன்று நம்ம ஒரு இலக்கியத்தை எடுக்கணும்னா சிலப்பதிகாரம் எடுத்து, சிலப்பதிகாரத்தில் கண்ணகி, கண்ணகி எப்படி வாழ்ந்தா, எப்படி இருந்தா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குற போது ஆச்சரியமாக இருக்கு. 13 வருஷ காலம் மாதவி வீட்டில் இருந்துட்டு திரும்பி வர்றான். வந்தவன் சொல்கிறான், நான் குளந்தரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடு நானுத்தரும் எனக்கு, என் செல்வமெல்லாம் போயிட்டு வெக்கமாக இருக்குன்னு. இப்போ அவன் முதல்லையே கணவன் இல்லாத துன்பத்தில் இருக்கா. அவகிட்ட இவன் சொல்கிறான், பணம் போனது வருத்தமாக இருக்குன்னா, உன் கூட சேர்ந்து வாழாமல் போயிட்டனே அது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லலை.
ம்.
சொல்லியிருந்தா அவனுக்கு ஒரு ஆறுதல் இருக்கும். அவன் சொன்னான், பணம் போனது வருத்தமாக, கவலைப்படாத என்ன அவன் என்கிட்ட சிலம்பு, நீ இழந்த பொருளை எல்லாம் இதில் ஈட்டிடலாம், சிலம்பு உள கொண்டு சிலம்பு இருக்கியா எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறா. இப்படியே ஒன்று ஒன்றா அவர் சொல்லிக்கிட்டு வர்றதெல்லாம் பார்க்குற போது அந்த பெண்ணினுடைய பெருமையை கொஞ்சம் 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 கொஞ்சமாக உயர்த்திக்கிட்டே வர்றார். இளங்கோவடிகள் தன்னுடைய மகள் மாதிரி கண்ணகியை நினச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திட்டு வர்ற அந்த இலக்கியம் இருக்க, ஐம்பெரும் காப்பியத்திலே தலை சிறந்த காப்பியமாக இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் ஒரு அருமையான இலக்கியம். அது என்ன செய்யுது? இதை என்ன பண்ணாங்க? பெண்ணினுடைய பெருமையை அப்படிலாம் காட்டினான். அதை ஒருத்தர் இளங்கோன்னு ஒருத்தர் எடுத்தார். அவர் கண்ணகின்னு படம் எடுத்தார். அப்புறம் கலைஞர் வந்தார். கலைஞர் வந்து அதையே எடுக்கிறார், பூம்புகார்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆ.
ரெண்டுமே என்னன்னு கேட்டிங்கன்னா எது அதுக்கு ரெண்டுக்குமே ஆதாரம் எது? இலக்கியம். அந்த இலக்கியத்திலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு அது மாதிரி செய்தார்கள். இப்போ பெண்ணினுடைய பெருமையை இப்படிலாம் சொல்கிறோம்ல, நாம் இப்போ பார்த்தோம்னா பெண்ணின் பெருமையை சொல்லி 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 பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்லி போராடி இன்றைக்கி பெண்கள்லாம்
நல்லா இருக்காது.
நல்லா இருக்காங்க. நிறையா வேலைக்கு போகிறாங்க, தைரியமாக பேசுகிறாங்க. இந்த பாருங்க, இந்த ரெண்டு பெண்கள் வந்து மேடையில் ஏறி பேசுகிறாங்க. இதெல்லாம் நமக்கு பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு முந்தியெல்லாம் பெண்ணு வயசுக்கு வந்தால் வெளியில் போகக்கூடாது.
காரைக்கால் அம்மையார் வயசுக்கு வந்துட்டாங்கங்கிறத சொல்கிறதுக்கு இல் இகவா பருவம் அடைந்தார்.
ம்.
வீட்டை விட்டு வெளியில் போகாத பருவத்தை அப்படின்னா ஒரு வயசுக்கு வந்துட்டா அதுக்கு பிறகு அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னோம். இப்போ என்ன பண்ணுறோம்? அதுக்கப்புறம் தான் வெளியே கிளம்புறோம் இல்லையா? காலேஜுக்கெல்லாம் போகிறதுன்னா அப்புறம் தானே போக வேண்டியதாக இருக்குது. இதை சொல்கிறீங்களே சார், ஒரு கல்யாணத்தில் வாழ்த்து சொல்கிறதுக்கு நான் போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு நேரம் ஆகிட்டு சாயந்தரமாக பார்த்து சொல்லிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு போயிட்டேன். சாயங்காலமாக போனேன். அந்த மண்டபத்தில் பொண்ணையும் காணும் மாப்பிள்ளையும் காணும். நான் பொண்ணோட அப்பா கிட்ட கேட்டேன், எங்கய்யா பொண்ணு மாப்பிள்ளை கோயிலுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டேன். இல்லை சார், சினிமாவுக்கு போயிருக்காங்கன்னார். என்னய்யா காலையில் தான் கல்யாணம் ஆகியிருக்கு, சாயங்காலமேவா சினிமாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு. இல்லை சார், காலையிலேயே போகிறேன்னு தான் சொன்னாங்க. நான்
காலையிலே போறேன்னு தான் சொன்னாங்களா? ஆ.
காலையிலேயே போகிறேன்னு தான் சொன்னாங்க. நான் அது வேண்டாம்ப்பா, ஒரு மத்தியானத்துக்கு மேலே போங்கன்னு போயிட்டேன். இது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி நான் இது வரைக்கும் பார்க்காத அன்றைக்கி பார்க்குறேன். அது ஒரு 4 நாளைக்கு கோயிலுக்கு போவாங்க, வருவாங்க, போவாங்க. அதுக்கு பிறகு தான் சினிமாவுக்கு சினிமாக்கெல்லாம் போவாங்க. அன்னைக்கு சாயந்தரமே சினிமாவுக்கு போயிருக்காங்கங்கிறது ஒரு புதுசு தானே, ஒரு மாறுதல் தானே இது வந்திருக்கு. அப்போ ஒரு பக்கத்தில் ஒரு கிழவி இருந்தது. அந்த கிழவி 80 வயசு இருக்கும். அது வாயை பொத்திக்கிட்டு ஆண்டவனேன்னுச்சு. நீ ஏம்மா ஆண்டவனை கூப்பிடுற அப்படின்னு. இல்லை, காலையில் கல்யாணம் ஆகியிருக்கு, சாயந்தரமே சினிமாவுக்கு போட்டாங்களா? ஏம்மா சின்ன ஜெர்சுகள் அது போனால் உனக்கு என்ன, நீ பேசாமல் இருக்க வேண்டியது. இல்லையா, எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன போது, அதுக்கு எப்போ 70 வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆனதை சொல்லுது. கல்யாணம் ஆன போது எங்கள் வீட்டுக்காரவங்க மூஞ்ச பார்த்து பேசுகிறதுக்கு 3 வருஷம் ஆயிட்டு, அதுக்கிடையில் ரெண்டாவது பையன் பிறந்துட்டான்னு நான் பார்த்தேன். மூஞ்சி பார்க்காமலே 2 பையன் பிறக்கிறான்னா இது பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், ஒன்றும் ஆயிருக்காதுன்னாரு. ஏன் என்ன முக அமைப்பு அப்படின்ட்டார்.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best. Learn.
With trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷனை எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம MNjewelpark பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
Why Maria housing? உங்களை மாதிரி வந்து 100+ கம்பெனிஸ் இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டைம்ல நாங்க ஏன் மரியா ஹவுசிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 3D போடுறது, பிளான் போடுறது எதுவுமே எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து சார்ஜ் பண்றது கிடையாது. காம்ப்ளிமெண்ட்லேயே அது போயிடும். ப்ளஸ் வந்து நீங்க ஒரு 100 பிளான் கூட மாத்துங்க. ஸோ எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு அந்த பிளானிங் செஷன்ல நீங்க எத்தனை பிளான்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்க லோன்ஸுக்கு போறீங்க, உங்களுக்கு வந்து பே பண்றதுக்குள்ள சோர்ஸ் இருக்குது, ஆனா சரியான பேப்பர்ஸ் இல்லாததுனால உங்களுக்கு வெளியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா 50% உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா 50% நாங்களே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ல பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது வந்து நீங்க வெளியே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா வெளியே நீங்க கொடுக்குற எலிவேஷன்ஸ் வந்து தனியா நீங்க சார்ஜ் பண்ணணும். ஸோ அது வந்து எங்ககிட்ட கிடையாது. நீங்க எந்த எலிவேஷன் கொடுத்தாலுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட பேமெண்ட் மட்டும் தான் நீங்க பே பண்றீங்க, எலிவேஷன்ஸ்க்கு நீங்க பே பண்றது கிடையாது. சரி, வீடு முடிஞ்சிடுச்சு, வீடு முடிஞ்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க எந்த போட்டோகிராஃபரை போட்டலாம், எந்த ஈவென்ட் மேனேஜரை பார்க்கலாம், அந்த டென்ஷன் கூட உங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய போட்டோகிராஃபரே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஈவெண்ட்டுமே எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கையில ஆல்பமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்க கீ ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய டைம்ல கிரகப்பிரவேசத்தோட ஆல்பமும் சேர்த்து நாங்கள் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஸோ நீங்க கேட்கறதுக்கு நான் இப்போ ஆன்சர் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா எங்களை வந்து டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.